அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி ஒன்றல்ல ரெண்டல்ல பல விசேஷமான சிறப்புகள் வந்து இந்த நாளில் அமைஞ்சிருக்குதுங்க. இது கோடியில் ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் நம்ம பணவரவுக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன பரிகாரத்துக்குமே நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். சரி, இந்த நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குன்னு பார்த்தரலாம். இன்றைக்கி ஜூன் மாதத்தின் முதல் தேதி, வைகாசி மாதத்தின் பதினெட்டாம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் மாதத்தின் முதல் தேதியாகட்டும் ஆங்கில மாதத்தின் முதல் தேதியாகட்டும் அந்த நாளில் நம்ம பணவரவுக்காக ஒரு சில பரிகாரங்கள் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது நல்லாவே நமக்கு ரிசல்ட் கொடுக்குங்க. அந்த மாதம் முழுக்க வந்து பணவரவுக்கு எந்த ஒரு தடையும் ஏற்படாமல் பார்த்துக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு பத்து பதினஞ்சு நாள் தாட்டுறதுக்குள்ளாரையே வாங்கின அந்த சம்பளமானது கரைய தொடங்கிரும். மீதி இருக்கிற நாட்களை ஓட்டுவதற்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்படுவாங்க. ஆனால் நம்ம இது போல் ஒரு சிம்பிளான பரிகாரங்கள் செஞ்சோம் அப்படிங்கும்போது அதன் மூலமாக நமக்கு பணவரவில் இருக்கிற அந்த தடைகள் நீங்கி ஏதாவது ஒரு வகையிலேருந்து நமக்கு பணவரவு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இன்றைக்கி இன்னொரு சிறப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வளர்பிறை சஷ்டி, முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாள். அதுவும் வளர்பிறை சஷ்டியாக இருக்கிறதுனால வளமான வாழ்க்கைக்கு என்னென்ன வளம் வேணுமோ அதையெல்லாம் இன்னைக்கு கேட்கும்போது கண்டிப்பாக வந்ததை முருகப்பெருமான் கொடுப்பாரு அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது இன்னைக்கு ஒன்று ஒன்று அப்படிங்கிற சேர்க்கை வந்து இருக்குது. இந்த ஒன்று அப்படிங்கிறது லீடர்ஷிப்பை குறிக்குது. அது இங்கே எப்படி சாத்தியம்னா இன்னைக்கு ஜூன் ஒன்று. அதே போல் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது வாரத்தின் முதல் நாள். மேலும் ஞாயிறு அப்படிங்கிறது சூரிய பகவானை குறிக்குது. சூரியனுக்கு உரிய என்னன்னு பார்க்கும்போது ஒன்று. அடுத்ததாக இன்னைக்கு ஆறு ஆறு அப்படிங்கிற சேர்க்கை இருக்குது. இந்த ஆறுங்கிற எண் சுக்கிரனுக்கு உரியது. செல்வ செழிப்போட வாழணும்னா சுக்கிர பகவானுடைய அருட்பார்வை நம்ம மீது விழுவது அவசியம்னே சொல்லலாம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு சுக்கிரனுக்கு உரிய ஆறுங்கிற எண் இந்த மாதத்தில் வருது. ஜூன் மாதம்ங்கிறது ஆறாவது மாதமாச்சா, அப்போ இங்கே அது மேட்சிங்காக இருக்குது. அடுத்தது இன்னைக்கு சஷ்டி திதி இருக்குது. சஷ்டி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஆறாவது திதி. அடுத்ததாக இன்னைக்கு ஒன்பது ஒன்பது அப்படிங்கிற சேர்க்கை இருக்குது. இது ஒரு முழுமையாக பர்ஃபெக்ஷனை குறிக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு வைகாசி மாதத்தின் பதினெட்டாம் தேதி. இதில் வர ஒன்றையும் எட்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன்பதுங்கிற நம்பர் கிடைக்கும். அடுத்தது இந்த வருஷத்தினுடைய கூட்டுத்தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதில் வர ரெண்டையும் ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா நாலு, நாலு ப்ளஸ் அஞ்சு ஒன்பதுன்னு கிடைக்குது. இத்தனை சிறப்புகளும் இந்த நாளில் இருக்கிறதுனால தான் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நேற்று இரவே மூணு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் ஒன்று குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாளாக இருக்கிறதுனால ஒரு சிலர் வந்து லேட்டாக கூட குளிப்பீங்க. அப்படி எந்த நேரத்தில் குளித்தாலும் அந்த பணவசிய குளியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாதம் முழுக்க பணவரவுக்கு தடை இருக்காது. அதே பதிவுலேயே இன்றைக்கி கையில் எழுதிக்க வேண்டிய ஒரு சிம்பல் குறித்தும் வந்து வீடியோ போட்டிருந்தேன். அடுத்ததாக இன்னைக்கு முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதியாக இருக்கிறதுனால ஒரு ஒரு வரி மந்திரத்தை ஆறு முறை உச்சரிக்க சொல்லி ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த ஜூன் ஒன்று அப்படிங்கிறதுனால மூணு வார்த்தை மட்டும் சொல்ல சொல்லி ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் சொல்வதன் மூலமாகவும் நல்ல ஒரு பணவரவு வந்து அதிகரிக்கும், நல்ல ஒரு ஆரம்பம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது இன்றைக்கி காலையில் கற்பூரவள்ளியில் ஒன்று கிடைச்சாலும் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி வீடியோ எக்ஸ்பிளனேஷனோட பணவரவுக்கான ஒரு பரிகாரம் வந்து செஞ்சே காட்டியிருப்பாங்க. அதை நீங்கள் செய்வதன் மூலமாகவும் நல்ல ஒரு பணவரவு வந்து ஏற்படும்னே சொல்லலாம். அடுத்ததாக ஒரு ரூபாய் நாணயத்தை கையில் வச்சு ஒரே ஒரு வார்த்தையை சொல்வதன் மூலமாகவும் அந்த ஒரு ரூபாய் பல லட்சமாக மாறக்கூடிய வாய்ப்பு நமக்கு உண்டாகும். பல வழிகள்லேருந்தும் பணம் கிடைக்கும்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பார்த்து இதில் ஏதாவது ஒன்றையாவது செய்யுங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரமும் பணவரவுக்காக நம்ம செய்யக்கூடியதுதான். ஏன்னா இது முதல் தேதி, இது கூட வளர்பிறை சஷ்டி இருக்கிறதுனால நம்ம பணவரவுக்காக ஏதாவது ஒன்று செஞ்சோன்னா கண்டிப்பாக அது நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். எல்லா பரிகாரமும் செய்யணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. நான் போடுறதுல எது வந்து உங்களுக்கு முடியுதோ வாய்ப்பு அமையுதோ அதை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்த ஒரு நேரம் காலமுமே பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. மேலும் பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். ஒரே ஒரு ரூல்ஸ் தான். இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து மட்டும்தான் செய்ய முடியும். அதாவது நீங்கள் விடுமுறைக்காக இப்போது அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, இன்றைக்கி தான் வந்து கிளம்புவீங்க, அப்போது நாங்கள் அம்மா வீட்டிலேருந்து இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா அங்கேருந்து நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் உங்கள் கணவர் குழந்தைகளோட எந்த வீட்டில் வாழ்ந்துட்டுருக்கீங்களோ அந்த வீட்டிலேருந்து தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் வந்து தேவைப்படுது. இது கண்ணாடியாக பீங்கானா மண் சம்மந்தப்பட்ட டம்ளராக இருக்கிறது நல்லது. சின்னதாக பவுல் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மூன்று பொருட்களில் தான் பஞ்சபூத சக்தி வந்து கலந்துருக்குது. மேக்ஸிமம் நீங்கள் இதை எடுப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை வீடியோ பார்க்கும் சமயத்தில் இது போன்ற பொருட்கள் உங்கள் வீட்டில் இல்லைன்னா நீங்கள் சில்வர் டம்ளர் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இப்போ தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. இதில் சுத்தமான தண்ணீர், அதாவது குடிக்கிற தண்ணீர்ன்ட்டு இல்லை, பைப்பில் வரக்கூடிய தண்ணீர் கூட நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ உங்கள் ஊர்களில் மழை வந்துட்டுருக்குது, மழை தண்ணீர் சேகரிக்க பழக்கம் எங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த தண்ணீரை கூட இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்து நமக்கு ஒரு சிறு துண்டு பட்டை வந்து தேவைப்படுது. இந்த பட்டை வந்து நல்ல ஒரு பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பொருளுங்க. நம்மளுடைய சேனல்லையே நிறைய பட்டையை வச்சு பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கிறேன். இதனுடைய நறுமணம் வந்து மகாலட்சுமியாரை வசியம் செய்வதற்கு உதவும்னே சொல்லலாம். ஒரு சிறு துண்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அடுத்தது நமக்கு ஒரு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. ஏன்னா பணம் தான் பணத்தை ஈர்க்கும். மேலும் இன்னைக்கு ஒன்றுங்கிற எண் அதிக எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கிறதுனால ஒரு ரூபாய் நாணயத்தை பயன்படுத்துறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். மேலும் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதுன்னு பார்க்கும்போது இந்த ஒரு ரூபாயை வந்து சொல்லலாம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இதை நீங்கள் கழுவிக்கோங்க.
இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா பட்டை, இந்த பட்டையில் வந்துட்டு நாம் ஒரு சிம்பிள் வந்து வரையணும். இது வரைவதற்கு நமக்கு blue colour, red colour, green கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து பயன்படுத்திக்கலாம். அது என்ன சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து நம்ம பதிவில் ஒரே ஒரு சிம்பிளை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். ஏன்னா இன்றைக்கி இந்த சிம்பிளை ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் யூஸ் பண்ணியே ஆகணும். அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஃபெகு சிம்பிள் தான் அது. இதை வந்துட்டு நீங்கள் இந்த சிறு துண்டு பட்டையில் மூணு இடத்துல வந்து போடுங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி விட்டு மூணு ஃபெகு சிம்பிள் வந்து நீங்கள் போடுங்க. அடுத்ததாக இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இதுலேயும் வந்துட்டு உங்களுடைய விரலை பயன்படுத்திய ஃபெகு சிம்பிள் வந்து போடுங்க. அதாவது பேனால் நீங்கள் எழுதணுன்ட்டு இல்லை, விரலை பயன்படுத்தி, அதாவது உங்களுடைய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி சிம்பிளை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது இந்த ரெண்டு பொருட்களையும் நம்ம எனர்ஜைஸ் பண்ணணும். எனர்ஜைஸ் பண்ணுறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? இடது கையில் வச்சுக்கணும், வலது கை கொண்டு மூடிக்கிட்டு மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லணும். ஐ அட்ராக்ட் மோர் மணி அப்படின்னு சொல்லலாம். I received lots of money, I am a powerful money magnet, I have lots of money. என்னிடம் தேவைக்காம் அதிகமாகவே பணம் இருக்கிறது. என் வீட்டில் அல்ல அல்ல குறையாமல் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. என் பர்சில் பணம் நிரம்பி வழிகிறது. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். இப்போ இது நல்லா எனர்ஜைஸ் ஆயிரும். அதன் பிறகு உங்கள் முன்னாடி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணீரில் இந்த பட்டையையும் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் போட்டுருங்க. அடுத்தது இந்த தண்ணீரினுடைய மேற்பரப்பில், அதாவது தண்ணீருக்குள்ளே விரலை விட்டு அதே ஃபெகு சிம்பிளையே நீங்கள் எழுதுங்க. இப்போ மொத்தம் அஞ்சு தடவை இந்த சிம்பிள் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். பட்டையிலேயே மூணு தடவை வந்து வரைஞ்சிருக்கோம். அடுத்தது ஒரு ரூபாய் நாணயத்தில் வரைஞ்சிருக்கோம். அடுத்தது தண்ணீரினுடைய மேற்பரப்பில் வரைஞ்சிருக்கோம். இப்படி அஞ்சு இடத்துல இதை வரைஞ்சிருக்கணும். இப்போ இந்த தண்ணீரை ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா வச்சுருங்க. உங்களுடைய கிச்சனில் வைக்கலாம், இல்லைன்னா வேறு எங்கே வச்சா சேஃபாக இருக்குமோ அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த தண்ணீரை நீங்கள் வீடு முழுக்க வந்து தெளித்து விடுங்க. நிலைவாசலில் தொடங்கி உங்கள் வீட்டினுடைய எல்லா ரூம்லேயும் மூளை முடுக்குகள் எல்லா பக்கமும் தெளித்து விடுங்க. பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல, வேறு எங்கெங்கெல்லாம் நீங்கள் பணம் ஸ்டோர் பண்ணி வைப்பீங்களோ அங்கே எல்லா பக்கமுமே வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. இரவு தூங்குறதுக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் இந்த தண்ணீரை வீட்டில் வந்து தெளிக்கலாம். மீதி தண்ணீர் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற செடி கொடிகளுக்கு வந்து ஊற்றிடலாம். இந்த ஒரு ரூபாயும் பட்டையும் எடுத்து ஈரம் காயிற வரைக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வந்து வச்சுருங்க. அதன் பிறகு இதை நீங்கள் எடுத்து உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் பவர்ஃபுல்லான இந்த பரிகாரத்தை எல்லாருமே இன்றைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.